இந்த எழுத்தாணினா என்ன பண்ணணும்னு சொல்றேன். அதே மாதிரி இந்த எழுத்தாணி எடுத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கீழே பேஸு, அந்த குளங்கள்ல இருந்து தாமரை பூ வந்து உதிக்குது. அந்த தாமரை பூல சங்கு இருக்கு பாருங்க, சங்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இது வலம்புரி சங்கு. அந்த வலம்புரி சங்கு வளத்தை கொடுக்கறதுக்கு அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிள்ல இந்த பிறை நிலவுல ஜோதி சுடரோடது. அதே இதுல இந்த இதுல பாத்தீங்கன்னா அதே மாதிரி தாமரை, அந்த தாமரை இதுல அதே மாதிரி சக்கரம், இந்த சக்கரத்து இதுல இன்ஃபினிட்டி சிம்பிள், இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கு மேல டிராகன், இது வந்து அதுக்கு மேல கோபுரம், அதுக்கு மேல சங்கு இருக்கிற மாதிரி. ஸோ மூணு விதமான பேட்டர்ன் இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், யாருக்கு எந்த எழுதுகோள் வரும்னு நம்ம சொல்ல முடியாது. அதே போல சித்திரகுப்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விளக்கு வெற்றிலை தீபம், வெற்றி இடமா இருக்கக்கூடிய இடத்துல கூட வெற்றியை கொடுக்கக்கூடியதா இந்த வெற்றிலை தீபம் சொல்லுவாங்க. வெற்றிலை அப்படின்றது இறைவனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு தாம்பூலம் சொல்லுவாங்க. தாம்பூலம்னா வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இருக்கணும். ஸோ ஆஞ்சநேயர் வந்து கேதுவோட அம்சம். அந்த ஆஞ்சநேயருக்கு உரிதான அந்த வெற்றிலையை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மூன்று இதுல ஜாயிண்ட் ஆன மாதிரி நம்ம வந்து பிராஸ்லேயே பண்ணியிருக்கோம். இது ஏன் மூன்று இதுனா, இது வந்து குசா சக்தின்னு சொல்லுவாங்க, வளர்ச்சியை கொடுக்கறது. பண்ணக்கூடிய காரியம் நிறைய புண்ணிய சக்தியை கொடுத்து வளர்ச்சி கொடுக்கணும். அது நம்ம ஆத்மார்த்தமா இருக்கணுன்றதுக்காக தான் ஆத்ம தீபத்துல பண்ணியிருக்கோம் மூன்று இது. இது பாத்தீங்கன்னா அக்கு மாதிரி இருக்கும் பாருங்க. ஸோ அக்குன்றது குசா சக்தி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இதுல இங்க பாருங்க அக்கு பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த பிரதிபலிப்பா தான் இந்த இது வந்து பாத்தீங்கன்னா வெற்றி. இது பார்க்கறதுக்கு அப்படியே பிரமிடு மாதிரியே வரும்.